Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அனந்த விரத பூஜை, அனந்த பத்மநாபர் பார்க்கலாமா? கலச அங்க பூஜை. யமுனாயை நமக பாதௌ பூஜயாமி. காளிந்தியாயை நமக ஜானுனி பூஜயாமி. சூரியதனாயாயை நமக ஊரு பூஜயாமி. சமனஸ்வராய நமக கடிம் பூஜயாமி. கங்காயை நமக நாபிம் பூஜயாமி. தரங்கிண்யை நமக ஸ்ததௌ பூஜயாமி. ஹலாதின்யாயை நமக புஜான் பூஜயாமி. உன்னதகண்டாய நமக கண்டம் பூஜயாமி. சரஸ்வத்யை நமக முகம் பூஜயாமி. த்ரிலோகஜனன்யை நமக லலாடம் பூஜயாமி. பீமரத்யை நமக சிர பூஜயாமி. யமுனாயை நமக சர்வாண்யங்காதி பூஜயாமி. அடுத்து அனந்த அங்க பூஜை. ஓம் அனந்தாய நமக பாதௌ பூஜயாமி. ஓம் சேஷாய நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் காலாத்மனே நமக ஜங்கே பூஜயாமி. ஓம் விஸ்வரூபாய நமக ஜானுனி பூஜயாமி. ஓம் ஜெகநாதாய நமக குஹ்யம் பூஜயாமி. ஓம் பத்மநாபாய நமக நாபிம் பூஜயாமி. ஓம் சர்வாத்மனே நமக ஓம் குஷிம் பூஜயாமி. ஓம் ஸ்ரீவத்சவக்ஷசே நமக வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் சக்கரஹஸ்தாய நமக ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் அஜானுபாகவே நமக பாகுன் பூஜயாமி. ஓம் ஸ்ரீகண்டாய நமக கண்டம் பூஜயாமி. அடுத்து தோரக்ரந்தி பூஜை. கிருஷ்ணாய நமக பிரதம கிரந்திம் பூஜயாமி. விஷ்ணவே நமக ததீய கிரந்தம் பூஜயாமி. ஜிஷ்ணவே நமக திருதீய கிரந்திம் பூஜயாமி. கலாய நமக சதுர்த்த கிரந்திம் பூஜயாமி. பிரம்மணே நமக பஞ்சம கிரந்திம் பூஜயாமி. பாஸ்கராய நமக ஷஷ்ட கிரந்திம் பூஜயாமி. சேஷாய நமக சப்தம கிரந்திம் பூஜயாமி. சோமாய நமக அஷ்டம கிரந்திம் பூஜயாமி. ஈஸ்வராய நமக நவம கிரந்திம் பூஜயாமி. விஸ்வாத்மனே நமக தசம கிரந்திம் பூஜயாமி. மகாகலாய நமக ஏகாதச கிரந்திம் பூஜயாமி. சிருஷ்டி ஸ்தித்யந்தகாரிணே நமக துவாதச கிரந்திம் பூஜயாமி. அச்யுதாய நமக திரையோதச கிரந்திம் பூஜயாமி. அனந்தபத்மநாப நமக சதுர்தச கிரந்திம் பூஜயாமி. அஷ்டோத்திர சதநமாவளி.
ஓம் அனந்தாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் சேஷாய நமக. ஓம் சப்தபணான்விதாய நமக. ஓம் தர்மாத்மகாய நமக. ஓம் பத்மகராய நமக. ஓம் பிங்கப்ருசஸ்ருரு லோசனாய நமக. ஓம் கததராய நமக. ஓம் சதுர்பாகவே நமக. ஓம் சங்கச்சக்கரதராய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் நவாம்ர பல்லவ பாசாய நமக. ஓம் பிரம்மசூத்திர விராஜிதாய நமக. ஓம் ஷிலாசுபுஜதாய நமக. ஓம் வேதாய நமக. ஓம் கெலண்டியன்ய வரததோஷிதாய நமக. ஓம் நமஸ்ய சுக்லஸ்த சதுர்தசு பூஜையாய நமக. ஓம் பனேஸ்வராய நமக. ஓம் சங்கர்ஷனாய நமக. ஓம் சித்ஸ்வரூபாய நமக. ஓம் சுத்ரகிரந்தி சுசம்ஸ்திதாய நமக. ஓம் கௌண்டின்ய வரதாய நமக. ஓம் பிருத்விதாரிணே நமக. ஓம் பாதவநாயகாய நமக. ஓம் சகசிரகாட்சாய நமக. ஓம் அகிலாதராய நமக. ஓம் சர்வயோகி கிருபாகராய நமக. ஓம் சகசிரபத்ம சம்பூஜ்யாய நமக. ஓம் கேதகீ குசுமப்ரியாய நமக. ஓம் சகசிரபாகவே நமக. ஓம் சகசிரசிரசே நமக. ஓம் ஸ்ரிதஜனப்பிரியாய நமக. ஓம் பந்து துக்கஹராய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் பவசாகரதாரகாய நமக. ஓம் யமுனா தீர சந் சந்துஷ்டாய நமக. ஓம் சர்வநாகேந்திர வந்திதாய நமக. ஓம் யமுனாத்ராய பதாப்ஜாய நமக. ஓம் யுதிஷ்டரிசு பூஜிதாய நமக. ஓம் தியேயாப நமக. ஓம் விஷ்ணு பிரியங்காய நமக. ஓம் சாக்ஷு ஸ்வர்ண வல்லபாய நமக. ஓம் சர்வகாமப்பிரதாய நமக. ஓம் சேவ்யாய நமக. ஓம் பீமசேனாமிருத பிரதாய நமக. ஓம் சுராசுரேந்திர சம்பூஜயாய நமக. ஓம் பணாமணி விபூஷிதாய நமக. ஓம் சர்வமூர்த்தயே நமக. ஓம் சுக்லதனவே நமக. ஓம் நீலவாசசே நமக. ஓம் ஜகத்குரவே நமக. ஓம் அவ்யக்தபதாய நமக. ஓம் பிரம்மண்யாய நமக. ஓம் சுப்பிரமணிய நிவா நிவாசுபவே நமக. ஓம் அனந்தபோகலயானாய நமக. ஓம் துவாகர முனிடீதாய நமக. ஓம் மதுகவ்ய மதுகௌருஷ சம்ஸ்தானாய நமக. ஓம் திவாகர வரப்பிரதாய நமக.
ஓம் தக்ஷஹஸ்த சதாபூஜ்ய சிவலிங்க நிவஷ்டதாய நமக. ஓம் திரிபுரதீஸ்வர சத்ருஷ்ய முகநாபி பதாம்புஜாய நமக.
ஓம் த்ரிபிரதிகார சத்ருஸ்ய முகநாபி பதாம்புஜாய நமக. ஓம் நரசிம்ம க்ஷேத்திர நிலையாய நமக. ஓம் ஸ்ரீ புதூர்க சமன்விதாய நமக. ஓம் பத்மதீர்த்த விகாரிணே நமக. ஓம் தர்ம தர்மாதி ரூபவதே நமக. ஓம் மகாபோக யுதாய நமக. ஓம் வார்த்தி தீரஸ்தாய நமக. ஓம் கருணாநிதயே நமக. ஓம் தாமிரபர்ணிபார்ஸ்வ வர்தினே நமக. ஓம் மகதே நமக. ஓம் தர்மபராயணாய நமக. ஓம் மகாபாஷ்ய பிரணேத்ரே நமக. ஓம் நாகலோகேஸ்வராய நமக. ஓம் ஸ்வபுவே நமக. ஓம் ரத்ன சிம்ஹாசனாய சினாய நமக. ஓம் ஸ்புரன் மகர குண்டலாய நமக. ஓம் சகஸ்ராத்யா சங்காசாய நமக. ஓம் புராண புருஷாய நமக. ஓம் ஜுவாலத்ரத்ன கிரீடாட்ரியாய நமக. ஓம் சர்வபரண பூஷிதாய நமக. ஓம் நாககன்யவிரத பந்த்ராய நமக. ஓம் திக்பால பரிபூஜிதாய நமக. ஓம் கந்தர்வ கான சந்துஷ்டானாய நமக. ஓம் யோக சாஸ்திர பர்வ பிரவாத்காய நமக. ஓம் தேவ வைணீக சம்பூஜ்யாய நமக. ஓம் வைகுண்டாய நமக. ஓம் சர்வதோமுகாய நமக. ஓம் ரத்னாங்கத லசத்பாகவே நமக. ஓம் பலபத்ராய நமக. ஓம் பிரலம்பக்னே நமக. ஓம் காளந்தி கர்ண கர்ஷ்ணாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் ரேவதி பிரியாய நமக. ஓம் நிராதராய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் காமபாலாய நமக. ஓம் அச்சுதாகரஜாய நமக. ஓம் அஸ்தீக குருவே நமக. ஓம் அவ்யக்ராய நமக. ஓம் பாலதேவாய நமக. ஓம் மகாபலாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் வாதாசனாதீசாய நமக. ஓம் மகாதேஜசே நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் சர்வலோக பிரதாகபகாய நமக. ஓம் சஜ்வால பிரளயாக்னிமுகே நமக. ஓம் சர்வலோகைக சம் சம்ஷேத்ரே நமக. ஓம் சர்வேஷ்டார்த்த பிரதகாய நமக. ஓம் நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இன்னைக்கு நம்ம அனந்த விரத பூஜை அன்னைக்கு படிக்கிற ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ் ஆகும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.